Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நிறைய வாசித்தேன், நிறைய மனிதர்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன், நிறைய தலைவர்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். தலைவர்கள் என்பவர்கள் மக்களோடு மக்களாக நின்று சண்டை போட்டு அந்த மக்களுக்கான விடுதலை வென்றெடுத்து கொடுக்குறவங்க தான் தலைவர்கள். ஒரு ஆயிரக்கணக்கான தலைவர்கள் நமக்கு இருக்காங்க, இங்கேயே இருக்காங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு தெருவுலையும் ஒரு தலைவர். அவர் ஒரு ஒரு மக்களுக்கான ஒரு பிரச்சனைனா முன்னாடி போய் நிற்கிறாரு. விடுதலைக்கு முன்னாடி வெறும் சினிமா மாணவனாக இருந்த நான் வந்து இப்போது சினிமா மாணவனாகவும் ஒரு மார்க்சியன் ஸ்டூடெண்ட்டாகவும் இருக்கிறேன்.
நாட்டுக்கும் விடுதலை கிடைக்கணும். உங்கள் விடுதலையை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லி, விடுதலை 1, 2 ஒரு அற்புதமான திரை அனுபவம், அதை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை நீ சொல்லி முடிக்கலாம்.
இல்லை, எனக்கு வந்து விடுதலை வந்து 45 வருஷம் நான் ஸ்கூலில் படித்தது, அப்பா அம்மா சொல்லி கொடுத்தது, காலேஜில் படித்தது, பாலுமகேந்திரா சார்கிட்ட படித்தது, சமூகத்திலேருந்து படித்ததை விட இந்த 4 இயர்ஸில் வந்து எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துச்சு. ஏன்னா நான் நிறைய வாசித்தேன், நிறைய மனிதர்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன், நிறைய தலைவர்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். அண்டு அந்த படம் பண்ணுறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக எனக்கு இருந்தது என்னென்னா, நமக்கு தெரிஞ்சது வந்து மேடையை அலங்கரிக்கிற, அலங்காரமாக பேசக்கூடிய, கவர்ச்சி இருக்கக்கூடிய தலைவர்கள் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சவங்களா இருக்காங்க. ஆனால் தலைவர்கள் என்பவர்கள் மக்களோடு மக்களாக நின்று சண்டை போட்டு அந்த மக்களுக்கான விடுதலை வென்றெடுத்து கொடுக்குறவங்க தான் தலைவர்கள். அந்த தலைவர்களை நமக்கு தெரியவே இல்லை. அது மாதிரி ஒரு ஒரு ஆயிரக்கணக்கான தலைவர்கள் நமக்கு இருக்காங்க, இங்கேயே இருக்காங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு தெருவுலையும் ஒரு தலைவர். அவர் ஒரு ஒரு மக்களுக்கான ஒரு பிரச்சனைனா முன்னாடி போய் நிற்கிறாரு, அடுத்த தலைமுறையை உருவாக்குறாரு. அடுத்த தலைமுறையும் ஒரு பிரச்சனைனா போய் நின்று முன்னாடி நின்று கேள்வி கேட்கறதுக்கு போகிறாங்க. அதை உருவாக்குறது வந்து அவங்க நம்புகிற தத்துவம், அவங்க பின்பற்றுற தத்துவம். விடுதலைக்கு முன்னாடி வெறும் சினிமா மாணவனாக இருந்த நான் வந்து இப்போது சினிமா மாணவனாகவும் ஒரு மார்க்சியன் ஸ்டூடெண்ட்டாகவும் இருக்கிறேன். எந்த ஒரு சமூக அமைப்பும் மார்க்சியன் பிரின்சிபிள்ஸ் மேலே கட்டமைக்கப்படலைன்னா ஏதோ ஒரு கட்டத்தில் மக்களுக்கு எதிர்நிலையில் போய் நின்றுடுன்றது என்னுடைய நம்பிக்கையாக இருக்குது, என்னுடைய புரிதலாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நான் இந்த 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 4 இயர்ஸில் நான் கற்றுக்கிட்ட விஷயங்களாக இருக்குது. இந்த மேடையில் நான் நிற்கிறது வந்து எனக்கு ஒரு பெரிய மரியாதையாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஒரு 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 honour, I feel honoured to be here.
இந்த மேடைக்கு என்னை கூப்பிட்டு இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு என்னை வர வச்சதுக்கும், இந்த மாநாட்டில் ஒரு நிகழ்வில் நான் இருக்கேன் அப்படின்றதும் எனக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள் இங்கே கூப்பிட்டதுக்கு.
இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய செவ்வணக்கம். மதுரையை தூங்கா நகரம் என்று சொல்லுவோம். ஆனால் அந்த தூங்கா நகரம் இன்றைக்கு சிவப்பு மாநகரமாக மாறியிருக்கு. அதற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய தோழர் பிரகாஷ் காரத் அவர்களுக்கும் தோழர் சண்முகம் அவர்களுக்கும் இந்த கருத்தரங்கத்திற்கு தலைமையேற்றுள்ள தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் வெங்கடேசன் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். எங்கும் சிவப்பு நிறைஞ்சிருக்கிறத பார்த்து முதல் ஆளா மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொடியில பாதி சிவப்பு, கொடியில மட்டுமல்ல எங்கெல்ல பாதி நீங்க. திராவிட இயக்கத்துக்கும் பொதுவுடைமை இயக்கத்துக்கும் இருப்பது கருத்தியல் நட்பு. இதோட அடையாளமாக தான் இந்த மாநாட்டுக்கு நான் வந்திருக்கிறேன். திராவிட இயக்கத்துக்கும் பொதுவுடைமை இயக்கத்துக்குமான உறவு என்பது கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அறிக்கையை தந்தை பெரியார் தமிழ் மொழியில மொழிபெயர்த்து வெளியிட்டதிலிருந்தே தொடங்குச்சு. தன்னை ஒரு கம்யூனிஸ்டாகவே அடையாளப்படுத்தி கொண்டவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இங்கே நம்முடைய தோழர் பாலகிருஷ்ணன் குறிப்பிட்டு காட்டியதைப் போல உலக மாமேதை காரல் மார்க்ஸ் அவருடைய உருவச்சிலைக்கு சென்னையில அமைக்கப்படும்னு சட்டமன்றத்தை அறிவிச்சுட்டு உங்கள பாதியா இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய என் பேர் ஸ்டாலின். இந்த கொள்கை உறவோடு எல்லோரும் எல்லாம் எல்லோருக்கும் எல்லாம் என்ற சமத்துவ சமுதாயத்தை அமைக்கணும் என்ற லட்சியத்துக்காகத்தான் நாம தேர்தல் கூட்டணி அமைக்கிறோம். மாற்றத்தை நோக்கியே நம்முடைய பாதையும் பயணமும் மிக நீண்டது. உடனே நிகழ மாற்றம் என்பது மேஜிக் அல்ல, அது ஒரு ப்ராசஸ். இந்த பயணத்துல 2019ஆம் ஆண்டு முதல் நாம் இணைபிரியாமல் இருக்கிறோம். ஏன்னா நம்முடைய இலக்கு என்ன, நம்ம யாரை எதிர்க்கணும், எதுக்காக எதிர்க்கணும், தீர்க்கமான முடிவோடு இயங்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டில் உள்ள இந்த கூட்டணியில் விரிசல் ஏற்படாதா என்ற நப்பாசையோடு சில வெளிநபர்கள் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட எண்ணம் நிச்சயம் ஈடேறாது. இங்க இருக்கக்கூடிய யாரும் அதை கிடந்துட மாட்டோம். இந்த மைதானத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மைதானம் மழையின் காரணமாக இது அரங்கத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் மாநாட்டினுடைய நினைவாக தோழர் சீதாராம் யெச்சூரியுடைய பெயரை சூட்டியிருக்கிறத பார்த்தப்போ என் நெஞ்சம் கனத்தது. இந்தியாவோட தலை சிறந்த போராளிகள்ல ஒருவர் அவர். நாமெல்லாம் பெருமதிப்பு வச்சிருந்த தோழர் யெச்சூரி அவர்கள், அவருடைய இழப்பு நமக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே மிகப்பெரிய இழப்பு. தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்கள் பொது உடைமை கொள்கைக்காக போராடினவர். எதேச்ச அதிகாரத்தை கடுமையாக எதிர்த்தவர். சமத்துவ சிந்தனையோடு சமூக நீதி சிந்தனையை இணைச்சவர். மதவாத கருத்துக்களையும் மூட நம்பிக்கையும் கடுமையாக எதிர்த்தவர். அவர் மறைஞ்சாலும் அவருடைய சிந்தனைகள் என்றைக்கும் நம்மை வழிநடத்தும் என்பதற்கு அடையாளமாகத்தான் இந்த மாநாட்டு எழுச்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
கூட்டாட்சி கோட்பாடே இந்தியாவுடைய வலிமைன்னு இன்னைக்கு நாட்டுக்கு தேவையான நாடு முழுவதும் பேசப்பட வேண்டிய கருத்தை இந்த கருத்தரங்கத்துக்கு தலைப்பா வச்சிருக்காங்க. கூட்டாட்சி என்ற சொல்லே இன்னைக்கு ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு அலர்ஜியா இருக்கு, அலர்ஜியாகவும் ஆயிடுச்சு. அது மாநில உரிமைகளுக்காக பேசுறது அவங்களுக்கு பிடிக்கல. ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசோடு எதிர்ச்சதுகிற தன்மையால அதிகமாக பாதிப்படைகிறவங்கள முதன்மையாக இருக்கிறது நானும் நம்ம சகாவு பினராயி விஜயனும் தான். அதனால் இந்த கருத்தரங்களை நாங்கள் பேசுகிறத நீங்கள் வாக்கு மூலமாகவே எடுத்துக்கலாம். அதைத்தான் முன்னாடி அவர் பேசிட்டு போயிருக்கிறாரு. அதை தொடர்ந்து நானும் பேச வந்திருக்கிறேன். பிரதர்னாரு, உண்மைதான், எனக்கு இவர் மூத்த சகோதரர். நமது அரசியலமைப்பு சட்டத்தின் முதல் வரியே பல்வேறு மாநிலங்களால் ஆன ஒன்றியம்தான் இந்தியான்னு தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால தான் ஒன்றிய அரசுன்னு சொல்கிறேன். சட்டத்தில் இல்லாததை நான் சொல்லலை, ஆனால் அதையே அவங்களால தாங்கிக்க முடியல. அதிகாரம் பரவலாக்கப்படணும் என்பதை அவங்க விரும்பலை என்பதோட வெளிப்பாடு தான் அவங்களுடைய கோபம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மாநில சுயாட்சி என்பது எங்களுடைய உயிர் கொள்கை. பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் வலியுறுத்தின கொள்கை அது. பேரறிஞர் அண்ணாவோட உயிர்னு சொல்லப்படுகிற இறுதி கடிதத்திலேயே கூட்டாட்சி தத்துவத்தை மக்களுக்கு கற்றுத்தரணும்னு எழுதி வைத்திருக்கிறார். 1970 மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி அப்படின்னு தலைவர் கலைஞர் அவர்கள் முப்பெரும் விழாவில் ஐம்பெரும் முழக்கங்கள் ஒன்றாக அதை உருவாக்கி கொடுத்தார். அது மட்டுமல்ல, தமிழ் சமுதாயத்தை காக்க, இந்தியாவில் உள்ள தேசிய இனங்களை காக்க, இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் உரிமைகளை காக்க, இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள் சுயமரியாதையோடு வாழ அந்த தீர்மானம் ஒரு முன்னோடியாக விளங்கி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம்னு 1974 சட்டமன்றத்தில் மாநில சுயாட்சி தீர்மானத்தை கொண்டு வந்த போது முழங்கினார். மாநில சுயாட்சிக்காக, இந்திய அளவில் கூட்டாட்சிக்காக நாம தொடர்ந்து போராடி வருகிறோம். ஆனால் இதுக்கு எதிரான பாசிச அரசா ஒன்றிய பாஜக அரசு இருக்கு. மாநில அரசுகள் டெல்லிக்கு காவடி தூக்குற நிலைமையை மாற்றி அதிகார பகிர்வுக்கு வழிகாட்டுறது தான் தன்னுடைய அணுகுமுறையா இருக்கும்னு சொல்லி பிரதமரான நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி தான் மாநிலங்களை அழிக்கிற ஆட்சியா, மாநில மொழிகளை சிதைக்கிற ஆட்சியா, பல்வேறு தேசிய இன மக்களை ஒழிக்கிற ஆட்சியா, பல்வேறு பண்பாடுகளை கொண்ட மக்களோட நம்பிக்கைகளை சிதைக்கிற ஆட்சியா, அரசியல் சட்டத்தால் உருவாக்கப்பட்ட அமைப்புகளை டம்மியாக மாற்றி ஒற்றையாட்சி தன்மை கொண்ட பாசிச ஆட்சியா இன்றைய பாஜக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே உணவு, ஒரே தேர்தல், ஒரே தேர்வு, ஒரே பண்பாடு என்ற ஒற்றைத்தன்மை ஒரு கட்சியின் ஆட்சியா முதல் அமைஞ்சு ஒரே ஒரு தனி மனிதரின் அதிகாரத்தை குவிக்கத்தான் அது பயன்படும். பிறகு அந்த தனி மனிதர் வச்சதுதான் சட்டம், அவர் சொல்றதுதான் வேதம், அவரால் அங்கீகரிக்கப்பட்ட சிலருக்கு மட்டும்தான் அதிகாரம், அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் நிதி மூலதனம்னு ஆகிடும். பல்வேறு பரிணாமங்களில் வரக்கூடிய பாசிசத்தை நாம் வீழ்த்தி ஆகணும். பாஜகவோட பாசிச கோரமுகத்தை தொடர்பு பரப்புரையின் மூலமாகத்தான் வீழ்த்த முடியும். எல்லாத்துக்கும் மேல மக்கள் நலன்தான் முக்கியம் என்ற அந்த புள்ளியில நாம் ஒன்றா இருக்கணும். ஏன்னா ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் மட்டும்தான் இந்தியாவில் சுயாட்சி காப்பாற்றப்படும். பிரகாஷ் காரத் போன்றவர்கள் அதுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் தொடர்ந்து பாடுபட வேண்டும். உங்களோடு சேர்ந்து நாங்களும் பாடுபட காத்திருக்கிறோம், தயாராக இருக்கிறோம். ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்குமான உறவுகளை வலிமைப்படுத்த சர்க்காரியா கமிஷன், பூச்சி கமிஷனும் அளித்த பரிந்துரைகளை அமுல்படுத்தணும்னு 2012 குஜராத் முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி அவர்கள் கேட்டார்கள். நல்லா கவனிங்க, சர்க்காரியா கமிஷனும் பூஞ்சி கமிஷனும் அளித்த பரிந்துரைகளை அமுல்படுத்தணும்னு 2012 குஜராத் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி அவர்கள் கேட்டார். நான் இந்த மேடையிலே நின்று கொண்டு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களே ஒரு கேள்வி கேட்கிறேன். தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராகி இருக்கீங்க, அதை நடைமுறைப்படுத்த எடுத்த நடவடிக்கை என்ன சொல்லணும்? தமிழ்நாட்டுக்கு வரப்போறீங்க, 2-3 நாள்ல வரப்போறீங்க. நேற்று சட்டமன்றத்தை தீர்மானம் போட்டு அவர் வருகிற நேரத்தில் இதற்கு விளக்கம் சொல்ல வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். பல்வேறு சட்டங்களின் மூலமாக மாநில உரிமைகளை பறிக்கிறீங்களே, GST மூலமா மாநில உரிமையை, மாநில நிதி உரிமையை எடுத்துக்கிட்டீங்களே, எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநில சட்டமன்றங்களை நிறைவேற்றுற சட்டங்களுக்கு அனுமதி தர்றது கிடையாது. ஒன்றிய அரசு சார்பில் சிறப்பு திட்டம் கொடுக்கறது இல்லை. எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் ஆளுநர்களை பாஜக மாநில தலைவர்களாக மாற்றி முழு நேர அரசியல்வாதியாக செயல்பட வைக்கிறாங்க. மாநிலங்களின் வளர்ச்சியை தடுக்கிறீங்க, பாஜகவுக்கு எதிரான மாநில அரசுகளை மிரட்டுறீங்க, ஆட்சியை கவிழ்க்கிறீங்க, கட்சிகளை உடைக்கிறீங்க, கட்சிகள் மாற கட்டாயப்படுத்தப்படுறீங்க. இன்னும் சொல்லணும்னா மாநிலங்களே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அதே மாதிரி தான் வக்ஃப் திருத்தத்தின் சட்டம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அதுக்காக அதை எதிர்த்து நேற்றைக்கு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய அந்த தீர்மானத்தை எதிர்த்து நம்முடைய சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு தான் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கிறேன். நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செஞ்சோம். ஆனால் எதையும் கேட்காம இஸ்லாமியர்களை பாதிக்கிற இந்த சட்ட மசோதாவை நள்ளிரவு 2 மணிக்கு நிறைவேற்றியிருக்காங்க. நம்ம அரசமைப்பு சட்டத்தின் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் இது. இந்த சட்டத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்திற்கு வழக்கு தொடுக்கப்படும் சட்டமன்றத்தில் அறிவிச்சு விட்டு தான் வந்திருக்கிறேன். அரசமைப்பு சட்டத்தின் அங்கமான கூட்டாட்சி தத்துவத்தை தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் சிதைக்க நினைக்கிறது பாஜக அரசு. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள் இதை கடுமையாக எதிர்க்கிறோம். இதுக்கு எதிராக ஒரு கூட்டு நடவடிக்கை குழுவை உருவாக்கி 4 முதல்வர்கள் உள்ளிட்ட பல்வேறு பிரதான கட்சிகளுடைய பிரதிநிதிகளை சந்திச்சு ஆலோசனை நடத்தும். ஏற்கனவே உள்ள நாடாளுமன்ற தொகுதி மறுவரைய மேலும் 25 ஆண்டு காலத்திற்கு நீடிக்கணும்னு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம். ஆனால் இன்று வரை அதற்கு பிரதமர் மோடி அவர்கள் பதில் சொல்லலை. இப்படி அரசியல் சட்ட உரிமைகளை பறிக்கிற ஆட்சியை பாஜக நடத்திக்கிட்டு இருக்கு. இதுதான் பாசிசம். மாநில சுயாட்சி, கூட்டாட்சி, சமூக நீதி, மத நல்லிணக்கம் ஆகியவற்றுக்கு எதிரான, சுருக்கமாக சொல்லணும்னா மக்களுக்கு எதிரான பாஜக ஆட்சியோட முடிவில் தான் இந்தியாவில் கூட்டாட்சி மலரும். அதை உருவாக்க இந்தியா முழுவதும் இருக்கிற ஜனநாயக சக்திகளை திரட்டுவோம். இதுக்காகத்தான் திமுக குரல் கொடுக்குது. பொது உடைமை தோழர்களும் இதுக்காக குரல் கொடுக்கணும். இணைந்து போராடுவோம், பாசிசத்தை வீழ்த்துவோம், வீழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.